வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் தொடர்ந்து காணப்படவில்லை. இன்னைக்கும் ஒரு சரிவோட நம்மளுக்கு வந்து இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவோட டாரிஃப் வார். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்றம், உலக சந்தையில் தங்கத்தோட விலையை சரிவு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 125 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் விலை சரிஞ்சு 123 8 கிராம் 1000 காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து என்ன இருக்குன்னா 16 ரூபாய் விலை சரிஞ்சு 984 காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் கிலோவுக்கு 2000 சரிந்து காணப்படுறதில்ல. கடந்த ஒரு வாரத்தில் தான் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா 3000 ரூபாய் கிலோவுக்கு வெள்ளியோட விலையானது சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை அடுத்து 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,003 ரூபாவாக காணப்பட்டது. 21 ரூபாய் விலை சரிவோட 9,982 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. 8 கிராம் 80,024 காணப்பட்டது. 168 ரூபாய் விலை சரிவோட 79,856 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த 2 நாட்களில் மட்டும் இது சவரனுக்கு 684 ரூபாய் சரிஞ்சு காணப்படல. கடந்த 1.5 வாரங்களில் இது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு இன்னைக்கு இப்படி சரிஞ்சிருக்கல, நாளை எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா 79,100லேருந்து 78,100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,170 காணப்பட்டது. 20 ரூபாய் விலை சரிவோட 9,150 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 73,360 காணப்பட்டது. மேற்கொண்டு 160 ரூபாய் விலை சரிவோட 73,200 ரூபாய் காணப்படுது. இது நாளையே 73,000 கீழே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. கடந்த 2 நாட்களில் இது சவரனுக்கு 480 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. நம்மளுக்கு வந்து கடந்த 1.5 வாரங்கள் இது ஆல்மோஸ்ட் 1,900 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 71,500 600லேருந்து அதிகபட்சமாக 72,700 800 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் வந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆகஸ்ட் 1க்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரியை விதிச்சிருக்காரு. அதாவது ரெசிப்ரோக்கல் வரி ஒரு நாடு இல்லை 2 நாடு இல்லை 62 நாடுகளுக்கு மேலே வந்து விதிச்சிருக்காரு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் 25% விதிச்சிருக்காரு. ஒரு சில நாடுகள் மேல 50, 40% அப்படின்னு விதிச்சிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வர்த்தக போரையே உருவாக்கியிருக்கு. இதன் காரணமா பல்வேறு நாடுகள் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. சில நாடுகள் மீண்டும் அமெரிக்கா மேலேயும் வரியை போடுறாங்க. இதன் காரணமா வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையை எல்லாரும் பார்க்கறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியில இப்ப யாரும் முதலீடு செய்யறதில்ல பல்வேறு நாடுகள். இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது சரிஞ்சிட்டே வர விலையில அமெரிக்க டாலரின் மதிப்பு முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு தொடர்ச்சியா ஏற்றங்களை பெற்று வருது. இதன் காரணமா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் கடுமையா சரிஞ்சிட்டு இருக்கு. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது ஒரு அளவை தாண்டி உயர்ந்துருச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அதுவே அதன் விலைக்கு எதிராக அமைஞ்சு கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலும் இதோட தாக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்படி தாக்கம் ஏற்பட்டதுனால உலக சந்தையில தங்கத்தோட விலை ஒரு அவுன்ஸ் வந்து $3300க்கு கீழே சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் வந்து சரிஞ்சிட்டே இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவு.